தத்புருஷாய வித்மஹ மகேஸ்வரபுத்ராய தீமஹே தன்ன சுப்பிரமணிய பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று ஆனி இருபத்தி ஏழு ஜூலை பதினொன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, தைரியசாலியாக இன்றைக்கு விளங்குவீர்கள். துணிந்து பெரிய முடிவுகளை எடுத்து சாதித்து காட்டுவீர்கள். உத்தியோகம் மட்டுமல்லாமல் போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு கூட நேரம் கிடைக்கும். அந்த அளவிற்கு துணிவும் இருக்கும். எந்த ஒரு பந்தயத்தில் கலந்து கொண்டாலும் இன்றைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. சவாலான காரியங்களை எடுத்து சாதிக்கக்கூடிய அளவிற்கு தன்னம்பிக்கையும் சிறப்பாக இருக்கும். மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, பெரியோர் சொல்படி கேட்டு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எவ்வளவு படித்திருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும், ஆடம்பரமான வசதி சொத்து சேர்க்கை இருந்தாலும் கூட பெரியவர்களுடைய அனுபவத்திற்கு நாம் ஈடாக மாட்டோம் என்பதை நினைவில் நிறுத்த வேண்டும். முடிந்த அளவிற்கு பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். தெரியாத விஷயங்களில் பெரியவர்களுடைய அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும். அவசரப்பட்டு தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த தவறுகள் செய்யாமல் இருக்க பக்குவம் தேவை. அதற்கு பொறுமை தேவை. அப்படியாக இன்றைக்கு நீங்கள் நிதானமாக இருந்தால் காரியங்களை சாதிக்கலாம். தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நிதானம் கிடைப்பதற்கு, பக்குவமாக இருப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. மிதுன ராசி அன்பர்களே, அவசரமான முடிவுகளை எடுப்பதை இன்றைக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஆவேசப்படுவது, கோபப்படுவது, உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடுவது அல்லது கிடைத்த வாய்ப்பை இப்போது தூக்கி எறிவது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. கோபத்தோடு எழக்கூடிய ஒருவர் நஷ்டத்தோடு அமருகின்றார் என்று கூறுவார்கள். அதனால் இன்றைக்கு கோபத்தை அறவே நீங்கள் கைவிட வேண்டும். சாந்தமாக இருக்க வேண்டும். பொறுமையாக இருப்பது என்பது சகித்து கொள்வது, சாந்தமாக இருப்பது என்பது ஏற்றுக்கொள்வது. அப்படியாக இன்றைக்கு நீங்கள் சாந்தமாக இருக்கும் பொழுது தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள், குறிப்பாக அவப்பெயரை தவிர்க்க முடியும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி.
கடகராசி அன்பர்களே, மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக இது உங்களுக்கு அமையும். நீங்கள் எதிர்பார்த்திருந்தது, காத்திருந்தது கைக்கு வந்து சேரும். நீண்ட நாளைய உழைப்பிற்கு பலன் வந்து சேரும். நீங்கள் பெற்றோர் விரும்பியபடி நடந்து கொள்வீர்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு பெற்றோர் அனுமதி அளிப்பார்கள். இப்படியாக பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நாளாக இருக்கின்றது. உங்களுக்கு ஏற்ற வரனும் கூட அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளும் வந்து சேரும். அனைத்து வகையிலும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அப்படி அமைவதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். சிம்மராசி அன்பர்களே, முடிந்த அளவிற்கு இப்போது பிறருக்கு விட்டு கொடுத்து நடந்து செல்வது நல்லது. பிடிவாதமாக இருக்கக்கூடியவர் எதையும் சாதிக்க முடியாது. ஒருவேளை சாதித்தாலும் அதிலே பிறருடைய ஆசீர்வாதம், பிறருடைய சந்தோஷம் இருக்காது. அன்பால் கேட்டு பெறுவதே சிறந்தது. அதிகாரத்தால் கேட்டு பெறுவதை விட அன்பே சிறந்தது. அப்படியாக இன்றைக்கு நீங்கள் எவரையும் கண்டிக்கக்கூடாது, தண்டிக்கக்கூடாது. பிள்ளைகளிடத்திலும் கூட நட்புறவோடு நட்பாக பேசி பழகும்போது நாம் எதிர்பார்ப்பதை அவர்கள் செய்வார்கள். கண்டிக்கும் போது, மிரட்டும் பொழுது அவர்களுக்கு தன்னம்பிக்கை போய்விடும், பய உணர்வு வந்துவிடும். அப்படித்தான் பணியாளர்களிடத்திலும் பணியாளர்களை அன்பாக நாம் வழிநடத்தும் போது அவர்கள் பொறுப்பாக பணியாற்றுவார்கள். அவர்களை அடக்குமுறை செய்யும் பொழுது, நாம் இல்லாத பொழுது அவர்கள் பணியை செய்ய மாட்டார்கள் அல்லது தவறாக செய்வார்கள். அனைத்து இடத்திற்குமே இது பொருந்தும். அதனால் முடிந்த அளவிற்கு இன்றைக்கு கோபதாபங்களை கைவிட்டு அன்பை கை கொள்ளும் பொழுது இந்த நாள் சிறந்த பலன் தரக்கூடிய நாளாகவே அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர். கன்னிராசி அன்பர்களே, பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய அளவிற்கு இப்போது நீங்கள் சாதனையை செய்வீர்கள். சாதிப்பது, பெயரெடுப்பது என்பது ஒரே நாளில் ஆகக்கூடிய காரியம் கிடையாது. நீண்ட காலமாக நீங்கள் செய்யக்கூடிய ஆராய்ச்சிக்கு இப்போது ஒரு விடை கிடைக்கும். நீண்ட காலமாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு அறிஞர் திடீரென்று ஒரு நாளிலே ஒரு பொருளை கண்டுபிடிப்பார். ஆனால் அந்த ஒரு நாளுடைய பலன் அது கிடையாது. அது நீண்ட காலத்துடைய முயற்சிக்கு கிடைத்த பலன். அப்படியாக உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, நீண்ட நாள் உழைப்பு, நீண்ட நாள் ஆசை, அதற்கு இன்றைக்கு பலன் உண்டாகும். அப்படியாக பலன் கிடைத்து அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து நற்பெயரையும் எடுக்கக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. துளாராசி அன்பர்களே, முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. கற்றுக்கொள்ளக்கூடிய வரை சம்பாதிக்கக்கூடிய வரை, வளர்ச்சி பெறக்கூடிய வரை, இதுதான் ஒரு மனிதனுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். இவையெல்லாம் நின்றுவிட்டால் அவர் உயிரோடு இருந்தாலும் கூட திருப்தி சந்தோஷம் இருக்காது. வயோதிக காலத்திலும் கூட பெரியவர்கள் ஆலயத்திற்கு செல்வது, பூஜைகளை செய்வது இதற்காகத்தான். ஏதாவது ஒரு காரியத்தை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். கடவுளை நாம் உணர்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு, அவருடைய அருகாமையில் செல்வதற்கு நம்முடைய பல ஜென்மங்கள் எடுத்தாலும் போதாது. அதனால்தான் பெரியவர்கள், வயோதிகர்கள் தங்களுடைய கடமைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு ஆன்மீக யாத்திரை செல்கின்றார்கள், பூஜைகளை அதிகமாக செய்கின்றார்கள். ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். அப்படியாக இப்போது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கான காரியங்களாக அமையும். நீங்கள் முன்னேற தொடங்குவீர்கள். அது கிடைப்பதற்காக, மனக்கட்டுப்பாடு கிடைப்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். விருச்சிக ராசி அன்பர்களே, காரியத்திலே வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இது அமைகின்றது. பொதுவாக ஒவ்வொரு நாளும் அந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய பணிகள் என்ன, அதை நாம் எப்படி செய்கின்றோம், அன்று நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம், இதை வைத்துத்தான் பலன்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. அப்படியாக இன்றைய பணிகள் அனைத்தையும் நீங்கள் செவ்வனே செய்து முடித்துவிட்டால் மாலை நேரத்திலே, இரவு நேரத்திலே இன்றைய பணிகளை சிறப்பாக செய்தோம் என்ற ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய பணிகள் அனைத்தையும் பாக்கி வைத்து கொண்டு நண்பர்களோடு ஊர் சுற்றி கொண்டிருந்தால் அல்லது பொழுதை வீணாக கழித்து கொண்டிருந்தால் அப்போது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அன்றைய நாளுடைய முடிவில் இன்றைய நாளை நாம் வீணாக்கி விட்டோமே, இன்ற பணியையும் சேர்த்து நாளை செய்ய வேண்டுமே என்ற வருத்தம் தான் மிஞ்சும். அதனால் முடிந்த அளவிற்கு காரியங்களை தள்ளி போடாமல் செய்து விடும்போதுதான் உண்மையான மகிழ்ச்சி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போதும் கூட வேகமாக செய்வதை விட விவேகமாக செய்யலாம். அது இன்னும் சிறப்பாக இருக்கும். வேகமாக செய்யும்போது தவறு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இன்றைய நாளிலே வேகத்தை குறைத்து கொண்டு காரியங்களை தள்ளி போடக்கூடிய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு முழு மூச்சாக உங்களுடைய கடமைகளை செய்யும்போது மிகச்சிறந்த பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வீரபத்ர சுவாமி. தனுசு ராசி அன்பர்களே, குடும்ப நபர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க தவறாதீர்கள். ஒருவர் எவ்வளவுதான் பெயரெடுத்தாலும் புகழ் பெற்றாலும் தேசந்தோறும் சுற்றி திரிந்தாலும் கோடி கோடியாக செல்வம் ஈட்டினாலும் கடைசியாக அவர் தஞ்சமடைவது தன்னுடைய குடும்பத்தில்தான். அந்த குடும்ப நபர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதை இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டும். குழந்தைகளுடைய படிப்பு, அவர்களுடைய நடத்தையை கண்காணிக்க வேண்டும். வாழ்க்கை துணையுடைய தேவை ஆசையை புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோருடைய ஆரோக்கியத்திலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை எவர் செய்கின்றாரோ அவர்தான் இறுதி காலத்திலே அவருக்கு ஓய்வு கிடைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதை இன்றைக்கு நீங்கள் செய்ய தவறாதீர்கள். அது செய்யும்போது உண்மையான மகிழ்ச்சி உங்களை வந்து சேரும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர்.
மகர ராசி அன்பர்களே, நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அதை இப்போது செய்து முடிக்க முடியும். அந்த அளவிற்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும். வெளியிடத்திலிருந்து உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். பொதுவாக சிலரை பார்க்கும்போதே நமக்கு அவர் மீது ஒரு அன்பு ஏற்படும், பழகலாம், நல்லவர் என்ற நம்பிக்கை ஏற்படும். சிலரை பார்க்கும்போது பயம் உண்டாகும், இவரிடத்தில் நாம் பழகக்கூடாது என்ற எண்ணம் வந்து ஒதுங்கி செல்வோம். அதே போல்தான் ஒருவருக்கு நாள் நன்றாக இருந்தால், கோள் நன்றாக இருந்தால், அதாவது கிரகநிலைகள் சாதகமாக இருந்தால் அவருக்கு பிறரிடத்திலிருந்து உதவி, ஆதரவு, ஒத்துழைப்பு கிடைக்கும். நன்றாக இல்லாத போது செய்ய வேண்டிய கடமை இருக்கக்கூடியவர் கூட அவருக்கு ஒத்துழைக்க மாட்டார். அப்படியாக இன்றைய நாளிலே உங்களுக்கு பிறட பிறரிடத்திலிருந்து மிகச்சிறந்த ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுக்கும் தன்னம்பிக்கை மிகுந்து இருக்கும். இன்றைய பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லிங்கோத்பவர். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் காலை நேரத்திலேயே நீங்களாகவே முன்வந்து சுப செலவுகளை செய்து விடுவது நல்லது. முடிந்த அளவிற்கு இன்றைய நாளிலே தான தர்மங்களை செய்யலாம். குறிப்பாக அன்னதானத்தை இன்றைக்கு நீங்கள் செய்யலாம். அதே போன்று இன்றைய நாளிலே நீங்கள் அனைத்து ஆயத்த பணிகளையும் சரியாக செய்து வைக்க வேண்டும். இன்றைய தேவைகள் அனைத்தும் என்னென்ன என்று பட்டியலிட்டு எல்லாவற்றையும் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பதட்டத்தை தவிர்ப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும். ஞாபக மறதி வராமல் இருப்பதற்கு காலை நேரத்தில் தியானம் செய்யலாம். அப்படி செய்யும்போது நாள் முழுக்க நல்ல ஞாபகத்திறன் இருக்கும், உற்சாகமாக இருக்க முடியும். இப்படியாக தியானம் செய்வது, மனக்கட்டுப்பாட்டோடு இருப்பது, பிறருக்கு உதவுவது, இதை இன்றைக்கு நீங்கள் செய்தால் நீங்கள் நஷ்டத்தையும் பதட்டத்தையும் மறதியையும் தவிர்க்க முடியும். இன்றைய நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். மீனராசி அன்பர்களே, லாபகரமான ஆதாயமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. விருப்பங்கள் பூர்த்தியாகும். குழந்தைகளுக்கு பெரியவர்களுடைய அனுமதி, ஆதரவு முக்கியமான பணிகளுக்கு கிடைக்கும். பெற்றோருக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கும். நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபம் உண்டாகும். இப்படியாக உங்களுடைய வயதுக்கு தகுந்தவாறு உங்களுக்கு நற்பலன் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. இந்நாள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மங்களகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.